புழல் புனித அந்தோணியார் ஆலய 54ஆம் ஆண்டு தேர்பவனி விழா நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்த ஆலயம் 54 ஆண்டுகளுக்கு முன்பாக பகுதியில் ஒரு சிறிய ஆலயமாக துவங்கப்பட்டது. அதன்பின் அங்கு வந்த பங்கு தந்தையின் முயற்சியாலும் அளவு கடந்த அந்தோணியார் மீது கொண்ட அன்பாலும் பக்தியாலும் மேலும் மேலும் வளர்ச்சியடைந்தது. இந்த ஆலயத்தின் சிறப்பு அம்சம் புதுவை நகர் புனித அந்தோணியார் இந்த ஆலயத்தின் பாதுகாவலராக அமர்ந்திருப்பதுதான். இந்த ஆலயத்தின் மதசார்பின்மையை காண முடியும். அனைத்து தரப்பு மக்களும் அந்தோணியாரை நோக்கி மன்றாடுங்கள், வைக்கின்ற பொழுது அவைகளை அவர் நிறைவேற்றிக் கொடுக்கிறார் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. காணாமல் போன பொருட்களை கண்டடை செய்பவர், குழந்தை பெயர் எல்லோருக்கும் குழந்தையை வரம் தரும் அற்புத உடல் நோய் உற்றவர், உடல் சுகம் தரும் இறையன்பு கோடி அற்புதங்களின் புனிதர், எப்படிப்பட்ட தீய சக்திகளும் பதறி ஓடும் புனிதமிக்க புனிதர் புனித அந்தோணியார். இவர் இந்த ஆலயத்தில் மட்டுமல்ல, புழல் பகுதிக்கு பாதுகாவலராக புழல் பகுதியின் சிறப்பாகவும் அமைந்துள்ளது.
புழல் புனித அந்தோணியார் ஆலயம் 54ஆம் ஆண்டு தேர் திருவிழா இன்று மிக சிறப்பாக நடைபெற்றது. ஜூன் மாதம் 14ஆம் தேதி சனிக்கிழமை மாலை 6:30 மணிக்கு தேர்கள் மந்தரிப்பு, தேர் பவனி நடைபெற்றது. புழல் பகுதியை சுற்றி வந்தது. 1 மணி நேரம் தேர்ப்பவனி. அதன் பிறகு சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. அருட்தந்தை YL Irudayaraj சலேசிய சபை குரு தலைமையேற்று சிறப்பாக ஜெபித்தார்கள். பங்கு மக்கள், புழல் பகுதி வாழும் அனைத்து மக்களும் இந்த தேர் திருவிழா வழிபாட்டிலே பங்கெடுத்தார்கள். ஏறக்குறைய 1000 பேர் வழிபாட்டிலே பங்கெடுத்து சிறப்பாக ஜெபித்தார்கள். இதோ நீங்கள் பார்ப்பது போல எனக்கு பின்னால் புனித அந்தோணியாருடைய தேர் நிற்கின்றது. கோடி அற்புதர் புனித அந்தோணியார். நாம் கேட்பதை தட்டாமல் இறைவனிடமிருந்து பெற்றுக் கொடுப்பவர். எனவே ஜெபியுங்கள், நம்புங்கள், நீங்கள் விரும்புவதை பெற்றுக்கொள்வீர்கள். இந்த நாளிலே எங்கள் மத்தியிலே வந்து எங்களுக்காக இந்த வழிபாட்டை நடத்தி கொடுத்தவர் அருட்தந்தை YL Irudayaraj, சலேச சபை குரு, தலைமை ஆசிரியர், சென்ட் கேப்ரியல்ஸ் பள்ளி, பிராட்வே. நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். சிறப்பான வழிபாட்டை தலைமையேற்று எங்களுக்கு கொடுத்தார்கள். ஆயிரக்கணக்கான மக்கள் இதிலே பங்கெடுத்தார்கள், உருக்கமாய் ஜெபித்தார்கள். இப்பொழுது அனைவருக்கும் உணவு பரிமாறப்படுகின்றது. உணவை உண்டு மகிழ்ந்து வீடு செல்கிறார்கள். நாளை தினம் ஞாயிற்றுக்கிழமை காலை 9 மணிக்கு ஒரே திருப்பலி நடைபெறும். அருட்தந்தை ஜோ அருண், தலைவர், சிறுபான்மையினர் இயக்கம் தமிழ்நாடு அவர்கள் தலைமையேற்று திருப்பலி நிறைவேற்றியிருக்கிறார்கள். வாருங்கள், புழல் புனித அந்தோணியார் ஆலயத்திற்கு. அந்தோணியாரிடத்திலே ஜெபியுங்கள், நீங்கள் விரும்புவதை பெற்றுக்கொள்வீர்கள். உங்கள் அனைவருக்கும் புனித அந்தோணியார் திருவிழாவின் வாழ்த்தும் ஜெபமும் இறை ஆசீரும். May God bless you. Thank you.